பீகார் சட்டப்பேரவைத் தேர்தலில் பாஜக கூட்டணி வெற்றி பெறும் என கருத்து கணிப்பு வெளியான நிலையில் லட்டு தயாரிப்பில் அக்கட்சியினர் தீவிரம். சென்னை சோழிங்கநல்லூரில் பாமக மூத்த நிர்வாகிகள், மாவட்ட செயலாளர்கள் உள்ளிட்டோருடன் anbumani ramadoss ஆலோசனை. நெல்லை மாவட்டத்தில் இதுவரை தொன்னூறு விழுக்காடு வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்த படிவங்கள் வழங்கப்பட்டுள்ளதாக ஆட்சியர் சுகுமார் தகவல். போட்ஸ்வானா நாட்டுக்கு சென்றுள்ள குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு அந்நாட்டு அதிபர் டுமோ போகோவை சந்தித்து பேச்சுவார்த்தை. கரூரில் நடிகர் விஜயின் பரப்புரை கூட்ட நெரிசலில் சிக்கி காயமடைந்தவர்களிடம் நடுவண் புலனாய்வுத்துறை விசாரணை. நாடாளுமன்ற தேர்தலில் பதினோரு கோடி ரூபாய் பணம் பிடிபட்ட வழக்கு திமுக மக்களவை உறுப்பினர் கதிர் ஆனந்த் வேலூர் நீதிமன்றத்தில் முன்னிலை. வாணியம்பாடி பாலாற்றில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து மூன்றாம் ஆண்டு ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கில் பலியானவர்களின் நினைவிடத்தில் ஆட்சியர் உள்ளிட்டோர் மரியாதை. பதவி உயர்வு உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி திருவாரூரில் கிராம உதவியாளர்கள் சங்கத்தினர் சாலை மறியல், போக்குவரத்து பாதிப்பு. கடலூர் அருகே காவல்துறை பறிமுதல் செய்த இருசக்கர ஊர்தியை விடுவிக்க கோரி கைபேசி கோபுரத்தில் ஏறி இளைஞர் போராட்டம். பொள்ளாச்சியை அடுத்துள்ள வால்பாறையில் தேயிலை தோட்டத்தில் இருந்த மரத்தை யானை ஒன்று வேரோடு சாய்த்ததால் தொழிலாளர்கள் அச்சம்.